அண்ணே அண்ணே அண்ணே, ஒரு பெரிய பார்ட்டி வந்திருக்கு.
டேய், நீங்க மூடு அப்செட்டா இருக்கு, நாளைக்கு வர சொல்லு.
என்ன மூடு அம்சட்டு? 1000 மூட்டை நெல் கொண்டாந்துருக்காரு.
1000 மூட்டை நெல்லா? பாத்தி எங்கடா?
இந்த இருக்காரு.
பண்ணாட கூப்பிடுறா.
ஐயா வாங்க வாங்க, இவர்தான்.
வணக்கம். ஐயாவுக்கு எந்த ஊருங்க?
கொட்டாம்பட்டி.
கொட்டாம்பட்டியில எல்லாம் மில் இல்லாமலாம் நெல் அரைக்க இந்த ஊருக்கு வந்தீங்க?
எல்லா ஊர் மில்லையும் கணக்கு கேக்குறேன், ஒரு வயல ஒழுங்கா சொல்றது இல்ல. இந்த ஊர் மில்லு தான் கரெக்ட்னு சொன்னாங்க.
கரெக்ட். உலகம் உருண்டேன்னு அமெரிக்காக்காரன் கண்டுபிடிக்கல, ஐயம் தான் கண்டுபிடிச்சது. உங்களுக்கு என்ன டவுட்னு கேளுங்க, நான் கிளியர் பண்றேன்.
1000 மூட்டை நெல் அரைச்சா எத்தனை மூட்டை அரிசி கிடைக்கும்?
500 மூட்டை.
500 மூட்டை அரைச்சா
250 மூட்டை. 100 மூட்டை அரைச்சா 50, 50 அரைச்சா 25. இது உலக வழக்கம் தானுங்களே.
கைய நீட்டு. இது எத்தனை நெல்லு?
2 நெல்லுங்க.
இந்த 2 நெல்லு அரைச்சா எத்தனை அரிசி வரும்?
2 அரிசி வருங்க.
2 நெல்லு அரைச்சா 2 அரிசி வரும்.
ஆமாங்க.
அப்போ 1000 மூட்டை நெல் அரைச்சா 1000 மூட்டை அரிசி வரணும். 500 மூட்டை நெல் அரைச்சா 500 மூட்டை அரிசி வரணும். ஏண்டா யார ஏமாத்த பாக்குறேன்? ஏ மோசக்காரா, எத்தனை பேரை ஏமாத்துற?
ஐயா ஐயா கொஞ்சம் இருங்க. நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி. அண்ணே நீங்க கணக்குல மாட்டிக்கிட்டீங்க.
ஆமா, நீ கால்குலேட்டர், உன் பேர அவரு. சார், தயவு செஞ்சு உங்க 2 கண்ணையும் மூடிக்கங்க. இப்போ ஒரு கண்ணை மட்டும் ஓபன் பண்ணுங்க சார். இது என்னங்க சார் இது?
செருப்பு.
நான் என்ன பருப்பு நான் சொன்னேன்? இது எத்தனை செருப்புங்க சார்?
ஒரு செருப்பு.
இப்ப 2 கண்ணையும் திறங்க சார். இப்ப இது எத்தனை செருப்புங்க சார்?
ஒரு செருப்பு.
அது எப்படிங்க சார்? நீங்க ஒரு கண்ணால பார்க்கும்போது ஒரு செருப்பு தெரிஞ்சுது, இப்ப நீங்க 2 கண்ணால பார்க்கும்போது 2 செருப்பு தெரியணும்ல சார்?
தெரியலையே.
தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா. ஏண்டா கொட்டாம்பளை போட்டு வந்திருக்க பைத்தியம் புடிச்ச நாயே, எங்கடா உன் நெல்லு?
நெல்லா இனிமே தான் வயலே வாங்க போறேன்.
என்னது?
வாங்கி நட்டு வளர்த்து.
டேய் டேய் நிறுத்துறா. டேய், பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான்.
ஐயோ
அண்ணா ஓடுறா, விடாதீங்க விடாதீங்க, இன்னைக்கு காலையில ஒடிச்சு போங்க.
டேய், எங்க போனா விட மாட்டான், புடா அவன. டேய், என்ன பேட்டி விட்டு ஓடுறான் அவன்? டேய் டேய்.
முடியலையே.